ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வர்றேன், வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
வண- இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்த பயறு. அந்த பயரை அப்படியே வச்சு வச்சு காஞ்சு போய் இன்னைக்கு எடுத்து வைக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏம்மா எங்கம்மா வச்சிருப்ப இந்த சாலை?
ம்
என்ன நம்ம வீடியோ எடுத்து வந்தோம்னா ஏதோ புதருக்குள்ள நிறுத்த மாதிரி ஒரு சாலை எடுத்து போட்டுருக்கியே.
இல்லைங்க, எப்போ இவங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு வர்றாங்கன்னு தெரியாது. அதனால எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம எடுத்து போட்டுக்கலாம் பாருங்க.
ஓ
தேவைப்பட்டா எடுத்து போட்டுக்கலாம், இல்லைன்னா வீட்டில் கொண்டு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க.
அல்ல, அது உண்மைதான், அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது வச்சு இப்படி முத்தி போச்சு. அதனால முத்தினதை எப்படி தூக்கி போட மனசு இல்லாம முத்தாத கொஞ்சத்தை எடுத்திருக்கேன்.
ம்,
முத்துனதுல இருந்து இந்த பயிர் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஆளுக்கு பொரியல் பண்ணி சாப்பிடலாங்க.
ஒரு ஆளுக்கு தான் பண்ணலாம். நான் டீயே குடிக்கல.
ஆஹ் டீனா எப்படி நடக்க போயிட்டு வந்து சத்த உட்கார்றேன் அப்படின்னு இப்படி உட்கார்ந்தவர் அப்படியே அசதியில தூங்கிட்டாருங்க.
ம், அதாவது சோஃபால உக்காந்தேன், இப்படி சாஞ்சேன், அப்படியே கீழே படுத்து தூங்கிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் தூங்கிட்டேன். அது ரொம்ப நேரம், இன்னைக்கு ரொம்ப தூரம் நடந்துட்டு வந்துட்டோமா, அதனால கொஞ்சம் தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். இப்பதான் எந்திரிச்சு வந்து டீ கேட்கறதுக்கு முன்னாடி போன் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். நான் தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். டீ குடிக்கல. என்ன சாப்பாடுமா?
டீ யாரு? சாதம், சாம்பார், அந்த ப அந்த இந்த பயிர் தங்க பொரியல், அவ்வளோதான்.
ம் ம் பாத்துக்க, சாதம், சாம்பார், பைத்தங்காய் பொரியல், இதெல்லாம் என்னை கட்டணனால நீ நல்ல கஞ்சி நல்ல கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கிற, பாத்துக்க.
முட்டா. இவருக்கு எங்கேங்க தெரியும் நான் கஞ்சி குடிச்செல்லாம் வளரலங்க.
ஆஹ். அப்புறம் ஐயோ கடவுளே, இது டெய்லி இந்த இங்க என்ன நினைச்சிட்டு இருக்கு? இந்த வீடியோ ஆன் பண்ணும்போது இந்த பொங்கு வருதா இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
நான் என்ன பண்ண பொங்குதே, இதெல்லாம் நான் சொல்லியா செய்வாங்க யாரு?
உம்
அதெல்லாம் தன்னால நடக்கணும். என்ன
இல்ல வீடியோ நேத்து வீடியோ பொங்குச்சு, பொங்கலோ பொங்கல்னு பொங்கிருச்சு, இன்னைக்கும் பொங்கிருச்சு சாப்பாடு.
அது அது என்னன்னே தெரியலங்க.
ம்
அரிசி நான் ரெண்டு கிளாஸ் தான் போடுவேன்.
ம்
ரெண்டு கிளாஸ் போட்டாலே இப்படி நிறைஞ்சிருதுங்க.
அதே நானும் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பாத்திருக்கேங்க. நானும் அந்த ரெண்டு கிளாஸுக்கு ரெண்டரை கிளாஸா கூட போட்டு பாத்திருக்கேன் இவங்க இல்லாத சமயத்துல. ஆனா எனக்கு இவ்வளவு தூரம் சாதமே வராது, கா அரைப்பானை தான் சாதமே இருக்கும். ஆனா இவங்க பொங்குனாங்கன்னா ரெண்டு கிளாஸ் போட்டாலும் பாத்திரத்துக்கு மேல பொங்கி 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 வந்துரும்.
எனக்கு
அது என்ன டெக்னிக்கோ?
நிறைய வந்துடும். இன்னும் இதை வச்சிருந்தோம்னா இன்னும் சாதம் பொங்கிக்கிட்டே தான் இருக்குமே தவிர கம்மி ஆகாது. அது என்னன்னே தெரியல. அது அப்படித்தான்.
ம்
ஆஹ் சரி, அது போட்டோம். நான் இப்ப என்ன சொல்ல வந்தேன், கஞ்சி.
நல்ல கஞ்சி, நல்ல கஞ்சிமா.
நான் கஞ்சியே நல்லதுதான். அதுல என்ன நல்ல கஞ்சி கெட்ட கஞ்சி? சிலப்போ நொந்த கஞ்சியை சொல்லுவாங்கன்னு தெரிய நினைக்கிறேன்.
ஓ ஓ ரைட் ரைட் ரைட்.
நொந்த கஞ்சி நான் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே தின்னு வளர்ந்தது என்ன தெரியுமா?
ஆமா, ஏன்னா
இட்லி, தோசை, ஆப்பம், பருத்திப்பால், இது மட்டும்தான் தின்னு வளர்ந்த உடம்பு.
அது அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா வந்து இட்லி கடை வச்சிருந்தாங்க, ஆப்ப கடை வச்சிருந்தாங்க. அதனால அதையே தான் சாப்பிட்டு வேண்டியது.
திருப்பி
அதனாலவே என்னமோ தெரியாது, இப்பெல்லாம் இட்லி தோசையே பிடிக்கவே பிடிக்காது.
திருப்பி நாற்பது ஆட்டு பாலை மொத்தமா குடிச்ச உடம்பு தாங்க இது. காலையில காலையில எல்லாரும் டீ காப்பி குடிச்சுதான் வளர்ந்துருப்பீங்க. நான் நாற்பது ஆட்டு பாலை மொத்தமா குடிச்சு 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 காலை டிஃபனே எனக்கு அதுதான்.
ம்
அதனாலே எல்லாரும் ஸ்கூல்ல கவுச்சி நாத்து அடிக்குது, கவுச்சி நாத்து அடிக்குதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆஹ் என்னை எடுத்து வளர்த்த அம்மாவா இருந்தாலும் சூப்பரா வளர்த்தாங்க. ஆஹ் நல்லா வளர்த்தாங்க. இருக்கிறதெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு தான் நான் ஒரு பெரிய ஆப்பு வச்சுட்டேன். ஆனா அந்த ஆப்பு வைக்கலைன்னா இந்த எனக்கு வைரம் கிடைச்சிருக்காது. அது அப்படி.
வைரம்.
ஆமா, இப்ப எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாங்க. நான் தேடி தேடி பார்த்திருந்தா கூட இப்படி மருமையவன் கிடைச்சிருக்காதே அப்படின்னு.
எங்க அம்மா இல்லை, இருந்தாலும் எங்க அம்மா இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்றதுனாலதான் நாங்க இப்படி இருக்கோம். எப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒருத்தவங்க இறக்கி விட்டாலும் அந்த இடத்துல இருந்து ஒரு அடி வைக்கணும்னா நம்ம நம்ம கால்ல இருந்து எடுத்து வச்சா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியுமே தவிர, போகும்போதெல்லாம் ஒருத்தவங்களை கூட்டிக்கிட்டு என்னைய கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கலாம் சொல்லி ஸ்டெப் வைக்க முடியாதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ் எஸ். ஏங்க பஸ்ல போய்கிட்டு இருக்கிறோம், இல்ல நம்ம பஸ்ல போய்கிட்டு இருக்கோம், நம்ம கூட ஆயிரம் பேர் பயணம் பண்ணுவாங்க. நம்ம பயணம் பண்ணி முடிச்சோட அவங்கவுங்க ஸ்டாப் வந்து அவங்கவுங்க இறங்கி போயிருவாங்க. அதுக்காக வாழ்க்கை முச்சூடும் ஒருத்தவங்க பஸ்ல நம்ம போய் இறங்குற ஸ்டாப் வரைக்கும் இன்னொருத்தவங்களை பயணம் பண்ணி கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கணும்னு நமக்கு அவசியமே கிடையாது. அது வந்து நார்மல், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உண்மைதான். ஓகே, அதாவது நம்ம ஒரு இடத்துல ஒரு கொட்டக்கட்டில கொண்டு இறக்கி விட்டாலும் நம்ம அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்கணும்னா அது நம்ம சொந்த முயற்சியில தான் எடுத்து வைக்க ஆகணும். அப்பவும் வந்து அதே இடத்துல இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்களே நம்ம அப்படியே சுத்தி பார்த்துட்டே இருந்தா அங்கேயே கடந்து சாக வேண்டியதான்.
அங்கேயே இருந்து போக வேண்டியது அப்படியே அவ்வளவுதான்.
அதுக்கு சுருக்கமான ஒரு உதாரணம் என்னன்னா, ஊர்ல வந்து நான் நிதின் பிறந்த லவ் ஸ்டோரி பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆஹ்
ஊர்ல வந்து நிதின் பிறந்த புதுசுல வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பையன் வந்து ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல சேர்க்கணும், அதனால நீ அங்கே போய் செட்டில் ஆகுற மாதிரி நீ அங்கே இரு, நான் இங்க இருந்து வியாபாரம் பார்த்துட்டு மாசத்துக்கு ஒருக்க வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறேன் சாந்தான்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் விட்டுட்டேன். எப்படின்னா, எங்க அம்மா தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிறோமான்னு சொல்லி சொல்லிட்டு நான் அங்க போய் சாந்தாவுக்கு ஒரு அறுநூத்தம்பது ரூபா, எனக்கு என்ன சாந்தா அறுநூத்தம்பது ரூபா அறுநூத்தம்பது ரூபா வாடகையில கொண்டுட்டு போய் வீட்டுல விட்டுட்டு, எப்படி சாயந்தரம் நைட்டு போய் விட்டுட்டோம்னு எங்களுக்கு நேத்துக்குள்ள ஒரு சண்டை.
உம்
என்ன சண்டைனா, ஸ்டவ் உங்க அம்மா இவ்வளவு தூரம் காசு பண்ணி நம்ம செலவு பண்றோம், ஒரு ஸ்டவ் தர மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை வரும். நமக்கு தான் அம்மா பத்தி பேசினா கொஞ்சம் கோவம் வந்துருமே. நான் என்ன பண்ணிட்டேன், எங்க அம்மா பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு அங்கனே அவங்க அப்பா, சாந்தாவோட அப்பா, சாந்தா, நிதின் மூணு பேர்த்தையும் விட்டுட்டு அந்த வீட்டுல விட்டுட்டு நைட் வந்து இங்க படுத்துட்டு இப்படியே கிளம்பி சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன் கோவத்துல. மறுநாள் போன் போட்டுலாம் பேசிட்டேன். இருந்தாலும் எங்க அம்மா ஒரு செட்டு, அதாவது ஒரு செட் மிஷின் எங்க எங்க அப்பா கொடுத்திருந்தாரு. இவங்களுக்கு எண்பது ரூபா தான் சம்பளம்,
அதுவும் ஒரு கிலோ அரிசி கூட என்கிட்ட கொடுத்து விடல, வெறும் ஸ்டவ் கொடுத்து விடல. நானும் எங்க அப்பா ஒரு பாய் மட்டும் இருக்கு படுக்கிறதுக்கு, தரையில படுக்க முடியாதுன்னு பாய் வாங்கி கொடுத்தாரு. பாத்திரம் இல்ல, சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் நான் அங்கே இருந்தும் என் வீட்டுக்காரர் என்னைய தேடி திருப்பி வரும்போது நான் ஒரு லட்ச ரூபா சேர்த்து வச்சிருந்தேங்க.
எண்பது ரூபா சம்பளம், ஒரு செட்டுக்கு நானூறு ஐநூறு ரூபா லாபம் வச்சு இருபது ஒரு செட்டு தான் கையில கொடுத்துட்டு வந்தாங்க.
ஆஹ்
இருபது செட்டு ஆயிருந்துச்சு. நானே பிரமிச்சு போயிட்டேன், என்னடா நம்ம கேரளாவில வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு நம்ம போறோம், இங்க இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கடன் கடன் கடைக்காரங்கள்ட்ட. இவங்க என்னன்னா இருபதனாயிரம் சாரி ஒரு லட்சம் உண்டாக்கி வச்சாங்களே, இருபது செட்டு உண்டாக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம சுருக்கமா சொல்ல போனோம்னா,
நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க இல்ல நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, இங்க தைரியமும் இங்க தெம்பு இருக்கிற வரை எங்க போனாலும் பொழைச்சுக்கலாம். இது ரெண்டும் இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் நிக்கணும், கூனி குறுகி. அது வேண்டாம் யாருக்குமே. இங்க தைரியத்தை வச்சுக்கோங்க, இங்க தெம்போட அடுத்த ஸ்டெப் வச்சுனாங்க யாருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் எங்க பக்கம் ரெண்டு பேர் துணையா இருக்காங்க. ஒண்ணு அவரு, இன்னொன்னு இவரு.
ஓ அப்பப்பா அடிக்குது.
இவங்க என்னடி என்னடி இவங்க ரெண்டு பேர் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் எவருக்கும் பயப்பட மாட்டேன். பயப்படவும் எனக்கு தேவையில்லை. சரி, ஓகே, நான் இப்படிதான்.
இந்த திமிரு, இந்த கெத்து தாங்க உண்மையிலே வாழ்க்கையில பொண்ணுங்களுக்கு கெத்து வேணும் கண்டிப்பா. என்ன அப்படின்னாக்க, எந்த எந்த ஒரு ஆணா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நம்மளை கை கழுவிடுறாங்க, நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஐயோன்னு அங்கனே உட்காந்து அழுகாம ஜஸ்ட் லைக் that அப்படி தொடச்சிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில நான் வாழ்க்கையில முன்னேறி காட்டுறேன் பாடுறான்ட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை கால ஸ்டெப் எடுத்து வச்சு போறக்கூடிய கெத்தும் தைரியமும் ஒரு பொண்ணுக்கு இருந்துச்சுன்னாவே வாழ்க்கையில அந்த பெண்மணி வந்து சிறந்த பெண்மணி தான். அந்த வாழ்க்கையில முன்னேறக்கூடிய எல்லா தகுதியும் அந்த பெண்ணுக்கு இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப நாங்க இந்த ஒண்ணுமே இல்லாம இருந்துதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். இப்ப எதுவுமே இப்படியே இருப்போம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் கடவுள் கையில தான் இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம மேல வர்றதும் கீழே போகிறதும் அவன் கையில தான் இருக்கு. எப்படி வந்தாலும் நம்ம ஸ்டெ அடுத்தடுத்து கடந்து போகிறது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ எப்படி சொல்றது, கஷ்டமே நமக்கு வந்தாலும் அந்த கஷ்டத்தை கடந்து போகக்கூடிய தைரியம் நம்மக்கிட்ட தான் வேணும். நம்ம தான் கடந்து போகணும். ஆறுதல் சொல்றவங்களோ நம்ம பக்கத்துல இருக்கவங்களோ நம்ம நாட்களை கடத்த மாட்டாங்க. நம்மளா நினைச்சா மட்டும்தான் அந்த நாட்களை கடந்து போக முடியும். ஆஹ் இதுக்கு மேல நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்க சொன்ன விதத்துல தவறு இருந்தா மன்னிச்சிருங்க. ஆஹ் எப்படி சொல்
தவறு எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நல்லதுதான் சொல்லியிருக்கிறோம். என்னன்னா, <clears throat> நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து உதவிகள் செய்யலைனாலும் யாருக்கும் உபத்திரவம் செய்யக்கூடாதுன்றதுல நாங்க தெளிவா தான் இருக்கிறோம். யா யாரையும் ம் சொல்லு.
நான் ஊ ஊட்டியில வேலை பார்த்தா கூட நான் கஞ்சி குடிக்கலங்க. எனக்கு பாசியே தெரியாத அவங்க சோறு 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 சாமி சோறு அதுதான் கொண்டு வந்து தந்தாங்க.
உம் அதனால யாரையும் நம்ம ஏமாத்தி பொழைக்க வேண்டிய, யாரோடையும் மூட்டா அமுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது.
அவசியம் கிடையாது. கண்டிப்பா நாங்க மூட்டோட அடிக்க மாட்டோம், அடிக்கவும் தேவை கிடையாது. ஆஹ் ஒருத்தவங்களுக்கு ஒண்ணுமே வேணான்னு சொன்னவங்களுக்கு ஏதோ ஒன்ன கொடுத்தா அது பத்தாதுன்னா நேரடியா கேட்டுதான் வாங்கணும். அதை விட்டுட்டு ஆஹ் நீ மூட்டோட அமைக்கிட்ட அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தேவையில்லை. சரி, ஏதோ பேசினா அது அவங்களோட சேர்ந்தது போட்டோம்.
கண்டிப்பா.
நாங்க ஏதாவது தப்பும் தவறுமா பேசியிருந்தா மற்ற உறவுகள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஓகே, ஏன்னா இதுல உங்கள்கிட்ட நாங்க இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் சொல்றேன், ஆஹ் நான் இப்படித்தாங்க, இப்பன்னு இல்லைங்க, எப்பவும் இப்படித்தான்.
கண்டிப்பா.
ஆஹ் எப்படி சொல்றது, இது நாள் வரைக்கும் என்ன என்னோட எதிரிகள் என்கிட்ட வரும்போதுதான் என்னோட எதிரி என்னோட கோபங்கள் வெளிப்படும். அதுக்கான காரணம் நம்ம ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டி எதிரியை பார்த்தா மட்டும்தான் நம்மளோட கோவம் வரும். அதுக்கு முன்னாடி நான் கோவப்படலை அப்படின்னா அதுக்கு முன்னாடி நமக்கு எதிரிகள் இல்லை. நம்ம வளர வளரத்தான் நமக்கு எதிரிகள் கூடுவாங்க. அது பொதுவாகவே எல்லா விஷயத்துலயும் அப்படிதான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஒரு போட்டியில ஃபர்ஸ்ட் விளையாடும் போது யாருக்கும் எதிரி வரமாட்டாங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பா போகும்போது தான் எதிரிகள் கூடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ஸ்டெப் மோ மேல மேல போகும்போது எதிரிகள் வரத்தான் செய்வாங்க. அவங்கள கொஞ்சமாவது எதிர்த்து பேசத்தான் வேணும். சில இடத்துல சைலண்டா போகத்தான் வேணும். ஆஹ் அந்த மாதிரி தான் சில இடத்துல நாங்கள் சைலண்டா போறோம், சில இடத்துகள்ல நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சரி, ஓகே,
<laughs> சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.